இருவினையஞ்ச மலபகைமங்க இருள் மயிலேரி மகிலேரி இருவினைய மல பகைமங்க இருள் பினிமங்க மகிலேரி இனவருள் அன்பு மொழிய கடம்பு வினதகமுன் கொண்டிப்பாக இனவருள் அன்பு மொழிய கடம்பு வினதகமுன் கொண்டளிப்பாக கரிமுகன் எம்பி முருகன் எண்டர் களிமல சிந்த அடியேன் முன் கரிமுகன் எம்பி முருகன்யன் அண்டர் சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமு மலந்து கடுகி நடங்கொண் டருள்வாயே திரிபுரம் மங்க மத நூல் கொண்டு விட சிவம் வெளியங்க அருள் குடிக்கொண்டு திகழ்ச்சி தமகீன அரசியிடங்குள் மழுவுடையந்தை அமரன் மகிழ்ந்த குருநாத குருநாத அரசியிடங்குள் மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாத அருணை விலங்கல் மகள் குரமங்கை நலங்குள் பெருமாளே அருணை விலங்கல் மகள் குரமங்கை அமளி நலங்குள் பெருமாளே அமளி நலங்குள் பெருமாளே அமளி நலங்குள் பெரு